கொள்ளுகிறேன். இந்த கால வேளை உங்களை சந்திப்பதை பாக்கியமாக எண்ணுகிறேன். நெட் ஃபவுண்டேஷன் மூலமாக குழுவின் சார்பாக அன்பான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்துவுக்காக வாழும் வாழ்க்கை, கிறிஸ்துவுக்காக வாழ்கிற வாழ்க்கையை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். அந்த கிறிஸ்துவுக்காக வாழும் வாழ்க்கையில் ஐந்தாவது பாடம் சமுதாயத்தை பராமரித்தல். ஒரு கிறிஸ்தவர்களுக்கு இருக்க வேண்டிய மிகவும் முக்கியமான ஒரு பொறுப்பு சமுதாயத்தை பராமரித்தல் என்பது மிகவும் அவசியமாக ஒன்றாக இருக்கிறது. சமுதாயம் சீர்படுவதற்கு யாரை ஆண்டவர் முன்பாக நிறுத்துகிறார் என்றால் கிறிஸ்தவர்களாகிய உங்களையும் என்னையும் தான் ஆண்டவர் சமுதாயத்தை சீர்திருத்துவதற்காக நம்மை நிறுத்துகிறவராக இருக்கிறார். ஒரு சமுதாயம் சீர்பட வேண்டுமே என்றால் கிறிஸ்தவர்களாகிய நாம் தீர்மானிக்கும் போது அதை கர்த்தர் நிறைவேற்ற போதுமானவராயிருக்கிறார். இன்றைய சமுதாயத்தில் நிலவும் பற்பல பிரச்சனைகளை நாம் நன்றாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அந்த பிரச்சனைகள் அனைத்தும் நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கிற ஒரு காரியம் என்பதை நீங்களும் நானும் மறந்து போகக்கூடாது. அப்ப சமுதாயத்தை பராமரித்தல் என்பது மிகவும் முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. சமுதாயத்தில் இன்றைக்கு நிலவும் ஒரு சில முக்கியமான பிரச்சனைகளை ஜனங்கள் அன்றாடம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வறுமை, கல்வி, சுகாதாரமின்மை, வேலைவாய்ப்பின்மை, பாகுபாடுகள், சுற்றுச்சூழல், போதைப் பொருள், உணவு, உடை, வீடு, கல்வி, தண்ணீர் பற்றாக்குறை, விலைவாசி உயர்வு, மாசு கட்டுப்பாடு, ஊழல், பாலியல் பிரச்சனைகள், வன்கொடுமைகள், ஜாதி, ஜாதி சார்ந்த கொலைகள், தற்கொலைகள், இப்படிப்பட்ட ஒரு பெரும் பாதிப்புள்ள சமுதாயத்தில் தான் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சமுதாயத்தை பராமரிக்க வேண்டும் என்பதை தேவன் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிறவராயிருக்கிறார். இன்றைய சமுதாயத்தை சீர்குலைந்து இருக்கிறதை நாம் நன்றாக பார்க்கிறோம். நம் பக்கத்து வீட்டில் இருக்கிற பிரச்சனையை நாம் பார்க்கும்போது சோர்ந்து போகிறோம். சமுதாயத்தில் இதை காட்டிலும் ஏராளமான பிரச்சனை இருக்கிறது. அந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக நாம் நினைப்போமானால் நம்முடைய தலை சுற்றிவிடும். அவ்வளவு பிரச்சனைகள் சமுதாயத்தில் காணப்படுகிறது. அந்த சமுதாயத்தை சீர்படுத்துவதற்கும் பராமரிப்பதற்கும் ஆண்டவர் எதிர்பார்க்கிற நபர் யார் என்றால் நீங்கள்தான். நீங்கள் நினைப்பீர்களானால் இந்த சமுதாயத்தை சீர்படுத்தி விடலாம். நீங்கள் நினைப்பீர்களானால் இந்த சமுதாயத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொண்டு விட முடியும். அப்ப சமுதாயத்தை பராமரித்தல் என்பது ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிற ஒரு பொறுப்பு.
சபை எங்க இருக்கிறது? சமுதாயத்தில் தான் இருக்கிறது. நீங்களும் நானும் எங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? ஒரு சமுதாயத்தில் தான் இருக்கிறோம். அப்படி என்றால் சமுதாயத்தை சீர்படுத்த வேண்டும் என்பதை தேவன் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிறார். அதற்காகத்தான் எத்தனையோ மிஷினரிமார்கள் நம்முடைய சமுதாயத்தை சீர்படுத்துவதற்காக எத்தனையோ மிஷினரிமார்கள் வந்தார்கள். வந்த அவர்களெல்லாம் தங்களை தாங்களே தியாகம் செய்து கொண்டார்கள். இன்றைக்கு நாம் சமுதாயம் சீர்படுவதற்காக என்ன தியாகத்தை செய்து கொண்டிருக்கிறோம் என்று நாம் சற்று யோசித்து பார்ப்போமானால் ஒன்றும் இல்லை. அப்ப சமுதாயத்தை சீர்படுத்துவதற்கு ஒரு 3 காரியங்கள் முக்கியமானதாக இந்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 3 காரியங்களை நாம் நன்றாக தியானித்து அறிந்து கொண்டோமானால் நிச்சயமாகவே இது நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். அகன்ற சமுதாயத்தில் கருணையுள்ள இருதயம் உடைய நபர்கள் தேவை. புரிஞ்சுக்கங்க, அகன்ற சமுதாயத்தில் கருணை உள்ள இருதயம் உள்ள நபர்கள் தேவை. உங்கள் திருச்சபை சமுதாயத்தை சீர்திருத்தும் சிற்பிகளாக இருக்க வேண்டும். மூன்றாவது, எந்த காரியத்தில் நீங்கள் கவனம் எடுத்துக் கொள்கிறீர்களோ அந்த காரியத்தில் இருக்கும் படுகுழிகள் என்ன என்பதை நன்றாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப கருணையுள்ள இருதயம் இன்றைக்கு நமக்கு தேவை. கருணையுள்ள இருதயம் என்றால் பிறரின் வலியை புரிந்து கொள்ள வேண்டும். பிறர் என்ன வேதனைப்படுகிறார்கள் என்பதை முதலாவது நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். பிறரின் வலி, வேதனை, கண்ணீர், புலம்பல் இவைகளை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அவைகள் தேவைக்கு ஏற்றபடி ஜெபத்துடன் கூடிய ஒரு மனப்பான்மையை உருவாக்க வேண்டும். கருணையுள்ள இருதயம் இருக்கும்போது பட்சபாதம் நம்மிடத்தில் காணப்படாது. அப்ப கருணை உள்ள இருதயம் யாருக்கு இருக்கிறது? இயேசுவுக்கு மட்டும்தான் இருக்கிறது. உலகத்திலே 300 முக்கோடி தேவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் இல்லாத ஒரு பிரதானமான காரியத்தை யாரிடத்தில் நீங்கள் பார்க்கலாம் என்றால் இயேசுவினிடத்தில் மட்டும்தான். வேற எங்கேயும் பார்க்க முடியாது. வேறு எங்கேயும் இப்படிப்பட்ட காரியங்களை தேட முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப சமுதாயத்தில் வந்த 5 விதமான மாற்றங்கள், சமுதாய மாற்றம், அன்பு, கருணை, மத மாற்றம், இவைகளை சார்ந்துதான் கலாச்சாரம், இவைகளை சார்ந்துதான் ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். சமுதாயத்தை சீர்படுத்துவது என்பது சபைக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு மிக பெரிய பொறுப்பு. அந்த சமுதாயம் யாரை சார்ந்து இருக்கிற என்றால் சபையை சார்ந்து இருக்கிறது. அப்ப வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, மத்தேயு 24ஆம் அதிகாரம் 34 சொல்லப்பட்டிருக்கிறது, நான் வியாதியா இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். நான் வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு வஸ்திரத்தை தந்தீர்கள். நான் வியாதியா இருந்தபோது எனக்கு வியாதி சுகம் தந்தீர்கள் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஆண்டவர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்றால், சமுதாயத்தை சீர்படுத்துவது சபைக்கு இருக்கிற மிக பெரிய பொறுப்பாக இருக்க வேண்டும். அப்ப சபையில் நடைபெறுகிற காரியங்கள் அனைத்தும் சமுதாயத்தை பறைசாற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், அன்னை தெரேசா அவர்கள் எவ்வளவு சமுதாயத்தின் மீது அக்கறை உடையவர்களாக இருந்தார்கள் என்பதை நாம் பார்த்தோமானால், இன்றைக்கு நமக்கு அப்படிப்பட்ட இருதயம் கிடையாது. அப்படிப்பட்ட இருதயம் நமக்கு கிடையாது. அன்னை தெரேசா தொழு நோயாளிகள் மத்தியில் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அர்ப்பணம் செய்தவர்கள். தொழு நோயாளிகளுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்தவர்கள். அவர்கள் ஒரு முறை உதவி கேட்பதற்காக ஒரு கடைக்கு சென்றபோது கடையில் இருந்த நபரிடம், என்னிடத்தில் இத்தனை இத்தனை பேர் இருக்கிறார்கள், இத்தனை குஷ்டரோகிகள் இருக்கிறார், அவர்கள் ஏதாகிலும் உதவி செய்யுங்கள் என்று கேட்டதற்கு அந்த மனிதர் காரி கையிலே துப்பினார். அதை வாங்கி கொண்ட அன்னை தெரேசா, இதை எனக்காக வைத்துக் கொள்கிறேன், அவர்களுக்காக ஏதாகிலும் தாரும் என்று கேட்டபோது அந்த மனிதனுடைய இருதயம் குத்தப்பட்டவனாய் தனக்கு இருந்ததை கொடுத்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, சமுதாயத்தை சீர்படுத்துவதற்காக சமுதாயத்திலே புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருந்த அந்த குஷ்டரோகிகளை தங்களிடத்தில் சேர்த்து கொண்டு அரவணைத்த ஒரு நல்ல தாயார் தான் அன்னை தெரேசா. வேலூர் சிஎம்சி ஹாஸ்பிட்டலை பற்றி நமக்கு நன்றாக தெரியும். அது ஒரு சகோதரியின் மூலமாக ஆரம்பிக்கப்பட்டது. அப்ப இன்றைக்கு சமுதாயத்தை மாற்றுவதற்காக அநேகம் பேர் பிரயாசம் எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். அநேக பேர் பிரயாசம் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் சமுதாயத்தை எப்படியாகிலும் சீர்படுத்த வேண்டும் என்று சொல்லி முயற்சி எடுக்கிறார்கள். தாமஸ் ராக்லாண்டை குறித்து சொல்லப்பட்ட சிவகாசி பகுதியிலே பெரும் சீர்திருத்தத்தை 18ஆம் நூற்றாண்டிலே உண்டாக்கினார். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக பாடுபட்டார். ஒரு பக்கம் பசுவையும் ஒரு பக்கம் மனிதனையும் வைத்து உழுது கொண்டு விவசாயம் செய்து கொண்டிருந்த சமுதாயத்தில் மாற்றங்களை உண்டாக்கின நபர்கள் தான் தாமஸ் ராக்லாண்ட். அவர்களை எதற்கு அந்நிய தேசத்திலிருந்து வந்து இங்கு செய்ய வேண்டும்? காரணம், நம்முடைய சமுதாயம் அவ்வளவு சீர்குலைந்ததா இருக்கிறது என்பதை நன்றாய் அறிந்து கொண்டார்கள். அடுத்து சொல்லப்பட்டிருக்கு வில்லியம் பகடி.
திருவள்ளூர் பகுதியில் பெரும் பஞ்ச நிலத்தை மீட்டெடுத்து தாழ்ந்த ஜாதியினர்களுக்கு கொடுத்தார்கள் என்பதை சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, இவர்கள் எல்லாம் ஏன் நம்முடைய தேசத்திற்கு வர வேண்டும், நாம் இருந்த இடத்திற்கு வர வேண்டும்? காரணம், சமுதாயத்தை எப்படியாகிலும் சீர்திருத்தி விட வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்கள் வந்தார்கள். அப்ப வேதம் சொல்கிறது, சகலவிதமான நற்கிரிகளையும் செய்ய ஆயத்தமா இருப்பதற்காக நம்மை தேவன் அழைத்திருக்கிறார். சகல விதமான நற்கிரியைகளை எங்கு செய்ய வேண்டும்? நாம் இருக்கிற இடங்களிலே செய்ய வேண்டும். எபிரேயர்ல சொல்லப்பட்டிருக்கிறது, அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள். அந்நியர்கள் யார்? சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டவர்கள் தான் அந்நியர்கள். அப்ப சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பெரிய பொறுப்பு. இன்றைக்கு RC CSI சபைகளை நாம் பார்த்தோம்னா அநேக பள்ளிகளை நிறுவி இருக்கிறார்கள். அநேக பள்ளிகளை நிறுவி அநேகருக்கு படிப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சமுதாயத்தை சீர்திருத்துவதற்கு அநேக காரியங்களை செய்தார்கள் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். நீங்க இந்த வீடியோவை எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நீங்கள் இருக்கிற இடத்துல ஏதோ ஒரு CSI மூலமாக ஒரு பள்ளி, RC சபையின் மூலமாக ஒரு பள்ளி இருப்பதை நீங்க பார்த்திருப்பீங்க. நீங்க அதில் படித்தும் வந்திருப்பீர்கள். இன்றைக்கு உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது அந்த சபையின் மூலமாக சமுதாய சிற்பிகள் எழுப்பினதால் தான் இன்றைக்கு நீங்கள் உயர்ந்த இடத்தில் இருக்கிறீர்கள். எனக்கு அருமையானவர்களே, கருணையுள்ள இருதயம் உங்களுக்கும் எனக்கும் தேவைப்படுகிறது. அது யாரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும்? இயேசுவினிடத்திலிருந்து மட்டும்தான் பெற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவது காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது, நன்மை செய்ய ஏராளமான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கும் எனக்கும் நன்மை செய்வதற்கு ஏராளமான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாய்ப்புகளை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கொரோனா நாட்கள்ல எவ்வளவு கஷ்டப்பட்டோம். வீட்டை விட்டு வெளியவே போக முடியல. வீட்டுக்கு வெளியே வந்தாலும் மாஸ்க் போட்டு தான் வரணும், யாருக்கிட்டையும் பேச முடியாது, தனித்து விடப்பட்ட நிலைமையில இருந்தோம். அப்படிப்பட்ட நேரங்களிலும் அநேக நன்மை செய்திருக்கிறார்கள். பெருங்களத்தூர் பகுதியில் ஒரு சகோதரர் 1000 கிலோ அரிசி வாங்கி கொடுத்து உதவி செய்தார்கள். இன்றைக்கு அப்படிப்பட்ட கருணை உள்ளம் படைத்தவர்கள் தேவை. நன்மை செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அநேக நேரங்களில் அந்த நன்மையை நாம் செய்வதில்லை. காயினை பார்த்து ஆண்டவர் சொன்ன, நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வீட்டு வாசல் படியில் படுத்திருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நன்மை செய்ய நாம் வாய்ப்புகளை தேடக்கூடாது. நாம் இருக்கிற இடத்திலே நன்மை செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும்.
அப்ப நன்மை செய்வது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பெரிய பொறுப்பாக நாம் கருத வேண்டும். அப்ப வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நன்மை செய்வதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை நாம் செய்வதற்கு கடனாளிகளாக இருக்கிறோம். நாம் செய்வது மாத்திரமல்ல, அதை செய்து முடித்து காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது பராமரிப்பாளர்களின் ஆதரவு. அநேகருக்கு நாம் ஆதரவு கொடுக்க வேண்டும். அநேகருடைய வாழ்க்கைக்கு ஆதரவை தேடுகிற மனிதர்கள் இன்னைக்கு அழைத்து கொண்டிருக்கிறார்கள். எங்கிட்ட யாராவது பேச மாட்டாங்களா, எங்கிட்ட என் பிரச்சனை யாராவது கேட்க மாட்டாங்களான்னு சொல்லி துடிக்கிற மனிதர்கள் அநேகமா இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் ஆறுதலை கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட மனிதர்கள் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை நாம் தேடி சென்று அவர்களுக்கு ஏதாகிலும் நன்மையை செய்ய வேண்டும். உடன்கட்டை ஏறுதல் என்கிற ஒரு பெரிய பாகுபாடு இன்மை நம்முடைய தேசத்தில் காணப்பட்டது. அந்த உடன்கட்டை ஏறுதலை ராஜாராம் மோகன் ராய் 19ஆம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்தத்தை செய்வதற்காக அவ்வளவு போராடினார். போராட்டத்துக்கு பின்னால் அந்த சமுதாயத்தை சீர்குலைத்து நன்மையான காரியத்தை செய்தார்கள். அப்ப இன்றைக்கு சபைக்கு இருக்கிற பெரிய பொறுப்பு என்னவென்றால், சமுதாயம் நல்ல நிலைக்கு வருவதை தேவன் எதிர்பார்க்கிறார். அப்ப சமுதாயத்தை பராமரிப்பதற்கான எடுத்துக்கொள்ள வேண்டிய சில நடவடிக்கைகள், நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், ரெண்டாவது நாம் எதை கவனத்தில் கொள்ள வேண்டும், யாருக்கு மகிமை உண்டாக இவைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப இவைகள் எல்லாம் தேவனுக்கு மகிமை உண்டாக நீங்களும் நானும் செய்ய வேண்டும். அப்ப சமுதாயத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நாம் நன்றாய் அறிந்து, யாரோ செய்யட்டும் எனக்கு என்ன, நான் நன்றாக இருந்தால் போதும் என்று சொல்லி வாழ்வோமானால் சமுதாயம் நிச்சயமாய் அழிந்துவிடும். அப்ப தேவன் சபையிலிருந்து தான் சமுதாயத்தை சீர்திருத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். சபையின் போதகருக்கு தான் இருக்கிற சமுதாயத்தை குறித்த பொறுப்பு மிகவும் அவசியம். ஒரு சபைக்கு இருக்க வேண்டிய பொறுப்பை சபை உணர்ந்து கொள்ளுமானால் சமுதாயம் சீர்பட ஆரம்பித்து விடும். அப்ப நீங்களும் நானும் எப்பேற்பட்ட சமுதாயத்தில் இருக்கிறோம் என்றால், சீர்குலைந்து போன சமுதாயத்தில், புறக்கணிக்கப்பட்ட சமுதாயத்தில், வெறுக்கப்பட்ட சமுதாயத்தில், குடிகாரர் நிறைந்த சமுதாயத்தில், அன்சு, பான்பராக், போதைப் பொருள் இவைகள் நிறைந்த சமுதாயத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவைகளை திருத்துகிற பொறுப்பு இயேசு உங்களிடமும் என்னிடமும் கொடுத்திருக்கிறார். அப்ப சமுதாயத்தை சீர்திருத்துவது எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பு என்பதை ஒவ்வொரு சபையும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஒவ்வொரு சபையும் உணர்ந்து கொள்ளும்போது சமுதாயத்தில் இருக்கிற எல்லா பாவ கறைகளையும் மாற்ற முடியும். இன்றைக்கு நாம் நம்முடைய சமுதாயத்தை சீர்திருத்துவதை விட்டுவிட்டு நான் போய் பாகிஸ்தானில் போய் திருத்துகிறேன் என்று சொல்வோமானால் மக்கள் சிரிப்பார்கள். இவன் என்ன வேடிக்கையாக பேசுகிறான் என்று சிரிப்பார்கள். நீ இருக்கிற சமுதாயம், நீ இருக்கிற குடும்பத்தில் முதலாவது மாற்றத்தை நீ கொண்டு வரும்போது சமுதாயம் உன் மூலம் மாற்றமடையும். ஒரு மனிதன் இப்படியாக ஜெபித்தார் என்று சொல்லி புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, என் சமுதாயத்தை மாற்றும், என் தேசத்தை மாற்றும், என் தேசத்தை மாற்றும் என்று சொல்லி அநேக நாட்களாக ஜெபித்தாராம். அதற்கு ஆண்டவர் சொன்னாராம், முதலாவது உன்னை நீ மாற்றிக்கொள், நீ மாறும்போது தேசம் மாறும் என்று சொன்னாராம். அப்ப இன்றைக்கு நாம் இருக்கிற சமுதாயம் மாற வேண்டுமே என்றால் முதலாவது நான் மாற்றம் அடைய வேண்டும். அப்படி என்றால் சமுதாயத்தை குறித்த பொறுப்பு எனக்கு உண்டாக வேண்டும். அந்த பொறுப்பு உண்டாகும் போது நான் இருக்கிற சமுதாயம் மாற்றம் அடைந்து பாவ கறை இல்லாத, குடிகாரர் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நான் மாறும்போது அவைகளை கர்த்தர் என்னை கொண்டு செய்கிறவராயிருக்கிறார். இதற்கு நீங்கள் ஆயத்தமா இருக்கிறீர்களா? உங்கள் சமுதாயத்தை சுற்றி, உங்கள் சபையை சுற்றி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை நீங்கள் சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆராய்ந்து பார்த்து அவைகளை களைவதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். முயற்சி எடுக்கும்போது கர்த்தர் அவைகளை மாற்ற போதுமானவர் இருக்கிறார். சமுதாயம் சீர்பட வேண்டுமேனால் சபை எழும்பும் போது சமுதாயம் சீர்படும். ஏனால் சமுதாயத்தை சீர்திருத்துகிற பொறுப்பை இயேசு உங்களிடத்திலும் என்னிடத்திலும் கொடுத்திருக்கிறார். இதை நீங்கள் ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கொண்டு செய்யும்போது நீங்கள் இருக்கிற சமுதாயம் மாற்றத்தை அடையும். அதன் மூலம் இயேசுவின் நாமம் மகிமையடும். பாவமில்லாத ஒரு சமுதாயத்தை நம்மால் உருவாக்குவதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.